கண்டிப்பா அவசியம் ஐயாக்காக அறிவேதான் அம்பேத்கரா அரமே உன் குணம்தான் பீமாரவா அறிவே ரா அறமே உன் குணம்தான் பீ மாறவா அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா உயிரே என் உணர்வே எங்கள் முகவரி தானையா அறிவே உன் பெய்தான் அறமே உன் குணம் தான் பீ மாறவா பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பெருமகன் நீ சனத்தை, பேச வைத்த பெருமகன் நீ பேரளி நீ தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமேரவே உழைத்தவன் நீ தந்தையும் நீ தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமீறவே உழைத்தவன் நீ தந்தையும் நீ அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா அரமே உன் குணம்தான் நீ மாறவா அண்ணலேயம் விடுதலையா அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீ தானையா

அப்ப பாத்துட்டு இருக்கேன் நீங்க பேசுறத கேட்டு ஒருத்தர் ரொம்ப உணர்வு எழுச்சி ஆகி அன்கன்ட்ரோலபிள் ஆயிட்டாரு இப்போ அவரை வந்து கிரௌண்ட் வெளியே கூட்டு போறாரு இது வந்து நான் மைக்கேல் ஜாக்சன் கான்செப்ட்ல தான் பாத்துருக்கேன் மால்கம் எக்ஸ் பத்தி நான் வந்து ரவிக்குமார் புத்தகத்தை படிச்சேன் படிச்சுட்டு மால்கம் எக்ஸ் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்து அமெரிக்காவில் வந்து உங்களை சந்திச்ச பிறகு மறுநாள் வந்து நான் மேற்கமிக்ஸோட கலரைக்கு போனேன் அங்கே நான் ரொம்ப அழுதேன் ஆக்சுவலி எதுக்கு அழுதான்னு எனக்கு தெரியல ஆனா மேல்கமிக்ஸ் மாதிரி ஒரு போல்டான லீடர் நமக்கு வேணும் அந்த போல்டான லீடர் இல்லாதனாலதான் நம்ம நாடு வந்து தத்தளிக்குது அதனாலதான் நம்ம சஃபர் ஆகிறோம் யாருமே நம்மளை அடிக்கலாம் ஆனா நமக்கு ஏன் வலிக்குது அதுதான் இந்த சாதியத்தினுடைய மிகப்பெரிய சாதி நோய் வந்து உங்களை அடிக்காத ஆனா உங்களுக்கு பயங்கரமா வலிக்கும் அப்போ அது பாயிண்ட் பண்ணி பேசுற லீடர்சே இல்லை. ஆக்சுவல் ப்ராப்ளத்தை விட்டுட்டு வேற எதையோ சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சிட்டே போணுமா அந்த டைரக்ட்டான ஒரு லீடர் இல்லனா ரொம்ப வருத்தப்பட்டேன். மால்கம் எக்ஸ் கலரைல பாந்து நான் வந்து ரொம்ப அழுது. ஆனா அப்படியே ஃபோர் இயர்ஸ் லேட்டர் நான் அந்த புத்தகத்தை திருப்பி போய் படிக்கிறேன் மால்கம் எக்ஸ் புத்தகத்தை. ரவிkumar ஐயா வந்து மூணுரையில preprint நான் வந்து மேல்கம் எக்ஸ் உடைய கேரக்டர்ஸ் வந்து டாக்டர் திருமாலு கிட்ட பாக்கறேன். அதனால இந்த புத்தகத்தை அவருக்காக நான் டெடிகேட் பண்றேன் குடும்பம். வா

பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் இந்த சமூக சமத்துவத்துக்கும் ஈக்வாலிட்டியை நோக்கி நான் உண்மையாக இருக்கும் ஈக்குவாலிட்டி ஒரு தேவதையும் எல்லா மதம் எல்லா சாதி எல்லாரும் நம்மளோட லாங்குவேஜ் வந்து லவ் உங்க லாங்குவேஜ் வந்து லவ் ஆக்சுவலி அடங்கா மறுப்பது என்பதே லவ் தான் அத்து மீறுவதே லவ் தான் லவ் அத்து அத்துமீற முடியும் லவ்வோட மீறினீங்கன்னா நீங்க வன்முறை செய்ய மாட்டேங்குது அதுல அன்பு மட்டும்தான் அன்பே வடிவான ஒரு தலைவர்

நான் ரீசெண்டாக இந்த புக்கு படித்தேன் முழு விடுதலைக்கான வழியில் லாஸ்டாக பாபா சாஹிப் சொல்கிறாரு அந்த அல்டிமேட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் இதில் வந்து ஆகவே ஆனந்தா கதிரவனை போல உனக்கு நீயே ஒளியூட்டிக்கொள் ஒளிக்காக கதிரவனை சார்ந்து நிற்கும் பூமியை போல இருக்காது உன்னுள் இருக்கும் உன்னை நம்பு பிறரை சார்ந்து நில்லாது உண்மையாக இரு உண்மையுள் மட்டுமே உன்னை ஒழித்துக்கொள் யாருக்கும் அடி பணிந்து விடாதே நானும் புத்தரின் வார்த்தைகளிலேயே சரணடைகிறேன் நீங்களே உங்களை வழிநடத்துங்கள் நடத்துங்கள் உங்கள் பகுத்தறிவை உங்களுக்கு அரணாக்கிக் கொள்ளுங்கள் அடுத்தவரின் அறிவுரைகளுக்கு செவி சாய்க்காதீர்கள் அடுத்தவர்களுக்கு கீழ்ப்படியாதீர்கள் உண்மையாக இருங்கள் உண்மையின் பின் நில்லுங்கள் எதற்காகவும் உங்களை ஒப்புக் கொடுத்து விடாதீர்கள் புத்தருடைய இந்த செய்திகளை மனத்தில் இருத்திக் கொள்வீர்களேயானால் உங்கள் முடிவு தவறாக போகாது இது உறுதி